நான் இப்படி இருந்தா நான் தினமும் வந்துருப்பேன், பார்த்துட்டு இருந்திருப்பேன். அப்படியே விடு, சீரியல் எடுக்கிற வீடியோ. பிள்ளையார் கோயில் இதுதான். அப்படியே விடு, பிரச்சனை இல்லை. என்னப்பா இது இதே இதாக இருக்குதா? அவங்களும் நம்ம கேசாதியா வீடியோ எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி இவர் தான் எம்ஜிஆர், நாமக்கல் எம்ஜிஆர்யா. இங்கே ஸ்டில் வச்சிருக்கா பாரு, இங்கே பாரு, நாமக்கல் எம்ஜிஆர். என்ன படம் வச்சிருக்காங்க இன்னைக்கு? AVM வேணா இது இதயத்தில் வரும்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் மாதிரியே இருப்பார் ஆள். இல்லை நான் சும்மா ஆமாங்க. செட்டு பார்த்தியா?
கேன்டீன் ஆட்டமே இருக்குடா.
செட்டு எல்லாம் சுத்தி சென்ற மாதிரி அந்த இப்போ பில்டிங்லாம் பார்த்தியா? இவங்கெல்லாம் கூட இங்கே தேட்டர்னா தேட்டர் தான். ஒருத்தனை கூட காணோம், ஒருத்தனை கூட காணோம். ஒரு ஆக்டரோட பார்க்க முடியல. பார்த்தா இன்னும் ஒரு ஃபோட்டோ பிடிச்சிக்கலாம் சார், நம்மளோட ஃபேன் சார்.
பூச்சி வீட்டில் போய் கிடப்பான்.
இல்லை இல்லை என்ன ஃபோட்டோ பிடிக்கலாம். அப்படியே அங்கிட்டே அங்கிட்டு கூடியா விடு, போகிற சான்ஸ் தான். இது இங்கிட்டு உள்ள போக முடியாது, வேற வழி வேற வழி அங்கிட்டே தான் இருக்க மாதிரி பாரு. இந்த இந்த வழியை கட் பண்ண போக முடியாம பார்க்கலாம். வடியில துரத்திட்டு வருவாங்கன்னா ஒரு படத்தில் ஆட்டோ சீனில் இந்த இடத்துல அப்படியே இங்கிட்டு விட என்ன இருக்கு பார்க்கலாம். ஆஹா,
வீடியோ எடுத்துக்கிறியா?
ஆமாம்.
ஆடா பாய்.
ஏய், வேற என்ன பண்ண முடியும்? ஃபோட்டோவோட எடுக்கிறது என்ன இதா?